எக்ஸ்கியூஸ் மீ மா, என்ன மாதிரி பொண்ணு ஓகே, என்ன மாதிரி மருமக யாரு வேணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க.
இவங்கள மாதிரி மருமக வேணுமா வேணாமா உங்களுக்கு?
இல்ல இல்ல,
வேணும். பாருங்க, விசில் பறக்குது.
அவனுங்கெல்லாம் பாவம். ஸோ எல்லாருக்கும் வணக்கம். அன்பு தம்பிகளுக்கும் ஒரு பெரிய பெரிய வணக்கம். Thank you. And எல்லா இங்க வந்திருக்க எல்லாருக்குமே முதல்ல ஒரு பெரிய வணக்கம். அண்ட் என்ன இன்வைட் பண்ணது மரியாதைக்குரிய ரமேஷ் அவங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு பெரிய thanks. And route number seventeen ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கெட்டப் பார்க்கும்போது அப்படியே ஆப்போசிட்டா உங்களையும் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு நீங்க இப்படி இருக்கிறத விட இப்படியே வீட்டில் இருந்துருங்க, அதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப எஃபர்ட் எடுத்திருக்கீங்க அப்படின்னு பார்க்கும் போதே தெரியுது. நாங்க பிபியில தான் பழக ஆரம்பிச்சோம் பிக் பாஸ்ல. அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஆஹ், தனக்கான ஒரு இடம் கிடைக்கணும், அந்த இடம் ரொம்ப ஸ்ட்ராங்கா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடிய ஒரு மனிதரா ஆஹ், சக ந- சக நண்பரா பார்த்திருக்கேன் அவரை. என்னன்னா இப்ப எங்களை மாதிரி ஆட்கள் கீழேந்து எந்திரிச்சு வர்றதுக்கும் எல்லாமே இருக்கு, ஆனா என்னால மேல வர முடியல அப்படிங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. எல்லாம் இருக்கு, ஆனா எனக்கு ஒரு இடம் கிடைக்கலன்னு நிறைய நாள் ஏங்கி இருக்கு. அந்த ஏக்கம் கண்டிப்பா ரூட் நம்பர் செவன்டீன் உங்களுக்கு அது கொடுக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்த படமும் சரி, ரூட் நம்பர் செவன்டீனும் சரி, ஒரு பெரிய பெரிய சக்சஸ் உங்களுக்கு கொடுக்கும். அந்த டீம்க்கே ஒரு பெரிய பாராட்டு. இப்ப என்னன்னா அந்த பாடலோட நான் எப்படியாவது அந்த பாட்டை கேட்கணும் அப்படின்னு அந்த அளவுக்கு தூண்டுதல் கொடுத்துட்டீங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இந்த படம் வெற்றி அடைகிறதுக்கு எல்லார் சார்பாகவும் நானும் உங்களை வாழ்த்துறேன் sir. Thank you so much sir. And சகோதர ஆரி, உங்களை மற்றவங்க பேசி கேட்கும் போது எனக்கு இன்னும் கூடுதல் சந்தோஷமா இருக்கு. And thank you, thank you so much. எல்லாருக்குமே நன்றி. கண்டிப்பா படம் பார்த்து இருக்கிற எல்லா கலைஞர்களையுமே சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்யூடா, thank you so much.
Okay, அங்க ஒரு ரொம்ப நேரமா ஒரு பையன் லவ் you நிஷாக்கான்னு சொல்லி கத்திட்டு இருக்கான்.
அவன் I love you சொல்லியிருப்பான், ஆனா எனக்கு சொல்லியிருக்க மாட்டான், உனக்கு சொல்லியிருப்பான்.
எனக்கு எப்படிக்கா சொல்லுவான்?
எனக்கு எப்படி சொல்லுவான்?
ஏன்னா உங்களை தான் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. நீங்க வந்து மக்கள் மனசை கவர்ந்திருக்கீங்க.
அப்பா I love யூடா தம்பி.
ஆ, அப்படி சொல்லிடுங்க.
Thank you. And press press media எல்லாருக்குமே thank you.
தேங்க்யூக்கா.
எப்பவுமே எல்லா படங்களையும் சப்போர்ட் பண்ற மாதிரி ரூட் நம்பர் செவன்டீனையுமே நீங்க சப்போர்ட் பண்ணணும். இது ஒரு பெரிய இடத்துக்கு போகணும். Thank you. And singers ரொம்ப ரொம்ப அழகா, அதாவது பாடுறது அழகா இருக்கும், பாடுறவங்களே அழகா இருந்து பார்த்துருக்கோம்ல. ஸோ அந்த மாதிரி Shweta ma'am, thank you so much.
அவங்க தான்.
Thank you, thank you. எல்லாருக்குமே நன்றி. தேங்க்யூடா, thank you.
Thank you, thank அக்கா. அடுத்த படத்துல ஏதோ நீங்க பாடுறீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், அப்படியா?
பர்சனலா ஒன்று சொல்லவா?
ஆ, சொல்லுங்க.
அசிங்கப்படுத்தாத. நான்லாம் பேசினாலே ஆம்பளை வாய்ஸுங்கிறாங்க.
நம்ம நம்ம எடுத்துக்கலாம்.
நம்ம thank you, thank you, thank you, thank you, thank you.
ஓகேக்கா, தேங்க்யூக்கா, thank you so much.
வணக்கம், வணக்கம். Director Abhilash Devan, Prashanth Pranav, music director Ouseph Bachchan and அதில் நடித்த எல்லாருக்கும், க்ரூவுக்கும், இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா, அதை தவிர யாருக்குமே மருமகளாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு என்னை வந்து மாமனார்னு கூப்பிட்டு ஒரு புளிக்குழம்பு வைப்பாங்க.
அந்த புளிக்குழம்பை சாப்பிட்டவன் அவ்வளோதான். அந்த மாதிரி அவங்க சிவா சார், மோகன் சார், நீங்கள் ஏன் அந்த பக்கம் போய் உக்காந்தீங்கன்னு தெரியல, எனக்கு ரொம்ப நாள் ஃப்ரெண்ட் அவர். அப்புறம் மேடம் சுஜாதா சேச்சி அண்ட் அஃப்கோர்ஸ் சேச்சியில் அனியத்தி அண்ட் ஸ்வேதா, ஆரி பிரதர், எல்லாரும், மிஸ்டர் ஜித்தன் ரமேஷ். ஜித்தன் ரமேஷ் மிரட்டுகிறார் அப்படின்னா நடிப்புல மிரட்டுவார், அது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும். ஆனால் பிக்பாஸ் ஹவுஸில் அவர் மிரட்டினதெல்லாம் இல்லை, ரொம்ப பாவமாக தான் இருப்பார். இந்த மிரட்டினது கை தட்டுது பாருங்க அங்கே. ஸோ ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு படம் அவர் கூப்பிட்டுருந்தாரு, பார்த்துருக்குறேன். Very very talented person. அந்த படத்தில் வந்து அஹ், எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃப- ஃபரானா, அதில் மாடியில் ஒரு சீன் இருக்கும், அதை பார்த்து நான் திருப்பி திருப்பி யோசிப்பேன். அவ்வளோ ஒரு டேலண்டட் பர்சன். நம்ம நிஷா பெரியம்மா சொன்ன மாதிரி, எனக்கு பெரியம்மா அவங்க, அவங்க சொன்ன மாதிரி இவருக்கு வந்து எல்லாம் இருந்தும் அந்த இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நல்ல ரூட்ல தான் போயிட்டு இருக்கீங்க. ஏழு ஒன்று எட்டு சைனீஸ்க்கு ரொம்ப நல்ல நம்பரு. ஸோ சைனாவில் கூட இது ரிலீஸ் ஆகும். அஹ் அதனால நல்ல ஒரு விஷயம். All the very best for the whole crew. இங்கே ஆங்கர் பண்ணிட்டு இருக்க இவங்களுக்கு
Thank you sir.
Thanks.
Thanks.
சரி, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much and all the very best.
Sir, அங்க இருக்கிற பையன் மறுபடியும் ஒரு கொஸ்டின் கேக்குறான் உங்ககிட்ட.
ஆ என்னவா?
ட்ரெண்டிங்கா இருக்க என்ன பண்ணும்னு கேக்குறான் சார்.
அங்கேருந்து குதி. ஆனா குதிக்கிறப்போ நிஷா மண்டையில விடுற மாதிரி குதிக்கணும், அப்பதான் ட்ரெண்டிங். உங்களுக்கும் சேதாரம் ஆகாது, ட்ரெண்டிங் ஆகலாம். நிஷா எதையும் தாங்கும் இதயம். I really proud of her. இந்த மழையில வந்து நாங்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியில வர முடியாம இருந்தபோது நிஜமான ஒரு சிங்க பெண்மணி அது. I have to say that. Please give her a big hand. And இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பண்ணா எவ்வளோ கோடி கொடுத்தாலும் பத்தாது. அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது தன்னோட காசை எடுத்துக்கொண்டு செலவு பண்றது இவங்க K P Y Bala. I have to appreciate both of them and congrats.
Thank you தாத்தா. ஒரு நாள் வீட்டுக்கு வரேன், சமையல் மட்டும்.
தாராளமா வாமா, No problem.
சூப்பர், எல்லாரும். Thank you sir. Ah
நான் வந்து உங்க வீட்டுக்கு வரணும். எனக்கு உங்க அம்மா சூப்பரா சமைச்சு நான் வந்திருக்கேன், ஞாபகம் இருக்கா?
ஆ
ஐயோ, அந்த சாப்பாடு கேரளா ஃபுட் எனக்கு வளர இஷ்டம்.
വളരെ ഇഷ്ടം சார்.
ஆ
എനിക്ക് കേരളനാலே വളരെ ഇഷ്ടം சார்.
എനിക്ക് കേരള ഐറ്റം എല്ലാം ഇഷ്ടം. ഇത് ഇവിടെ അവിടെ നിന്ന് മേടിച്ചതാണ്.
படிச்சோம். எனக்கு தெரிஞ்ச நாலு வார்த்தையும் சொல்லிட்டேன், தெரியாது. Thank you sir, thank you so much.
இங்கே வந்திருக்கும் ப்ரெஸ் மீடியா அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். And plus my friends, the short நோட்டீஸில் அவங்களை கூப்பிட்டு இங்கே எனக்காக சப்போர்ட் பண்ணி பண்ண வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
இந்த படம் எப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா, நானும் அபிலாஷ் எப்பயுமே மீன்ஸ் ஈவினிங்னா ஜாலியாக உட்காந்து பேசின்னு இருப்போம். அப்படியே காமெடி காமெடியாக பேசின்னு இருப்போம். ஏன்னா நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன் தாய் நிலம்னு சொல்லி, சரி பண்ணிருவீங்க நல்லப்பா நல்லதுப்பான்னு சொன்னேன்னா, சரி அதுக்கப்புறமா நான் இன்னொரு கதை வச்சுருக்கேன், அது நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு. கதையை சொல்லு முதல்ல, அது நல்லா இருக்குமா இல்லையான்னு நான் சொல்கிறேன்னு சொன்னேன். ஸோ கதை சொல்லும்போது ஒன் ஹவரில் கதை சொல்லி முடிச்சிட்டாரு. ஒன்றுமே புரியல, என்னடா கதை ஸ்டார்ட் பண்ணாதான் தெரியுது, முடிகிற போது ஒன்றுமே தெரியல. ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக அவ்வளோ ஒரு நல்ல கதையாக இருந்தது. அண்டு ஸ்டார்ட் பண்ணோம் படத்தை. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபாரஸ்ட்டில் நைன்ட்டி பர்சன்ட் வந்து காட்டில் தான் ஷூட் பண்ணோம். ஒரு பெரிய குகை செட்டு அங்கே ஃபுல்லாகவே கேவ் தான் இருந்தது. அதில் ஒரு ஐம்பது அறுபது பேர் அதுலேயும் உள்ளார நிற்கிறாங்க. முதலே மூச்சு எடுக்க முடியல. அதில் அறுபது பேர் வேர்வையோடு வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. இந்த ரொம்ப கஷ்டப்பட்டோம். அண்ட் அந்த குகையை விட அந்த அந்த மெழுகுபத்தி தான் அங்கே பட்ஜெட் ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ மெழுகுபத்தி யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் ஃபுல் புகை மடலமாக இருக்கும். அண்டு ஒரு ஒரு மெழுகுபத்தியுமே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் யார் அவர் அசோசியேட் டைரக்டர் ராஜேஷ், சின்ன சின்ன மீன்ஸ் ஒரு ஒரு ஷாட்டுக்கு எப்படி இருந்தாலும் மெழுகுபத்தி இது டைமே இருக்கும். ஆனால் அதெல்லாம் கண்டினியூட்டி பார்த்து மறுபடியும் புது புது கேண்டல் வந்து எடுத்து வைப்பாங்க அங்கே. டேய் இதெல்லாம் ஒரு கண்டினியூட்டி யாராவது பார்ப்பாங்களா, விடுறா, ஆல்ரெடி மூச்சு எடுக்க முடியல, இது வேற நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ஆஃப் ஆகி இது பண்ணுவோம். அண்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அண்டு அஞ்சு பற்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா தண்ணியை விட அவங்க சேரில் தான் ஜாஸ்தியாக இருந்தாங்க. காலைல தண்ணியில் குளிச்சுட்டு வர மாட்டாங்க, சேரில் தான் குளிச்சுட்டு வருவாங்க செட்டில். ஸோ ஒரு அட்லீஸ்ட்டு ஒரு தேர்ட்டி டேஸ் அப்படியே தான் இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அண்டு கால் கூட உடச்சி ஃப்ராக்சர் ஆகி ஒரு ஒன் மந்த் பெட் ரெஸ்ட்லேயே இருந்தாங்க. அந்த ரொம்ப டெடிக்கேட்டாக இருந்தாங்க. Thanks to Akilan. Even அவரும் ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் குகைகள்லேயே இருந்து. ஸோ அவ்வளோ கஷ்டமான வேலை அது. அண்ட் டெய்லி அந்த ஃபாரஸ்ட்டில் போகணுன்னா ஜீப்பு கார் காரெல்லாம் போகாது, ஒரு ஜீப்பு தான் போகும். அந்த உள்ளார உள்ளே ஏறுறதுக்கு இந்த நார்மல் ஜீப் இருக்கும்ல, அதில் தான் போகணும். அண்டு ரொம்ப ஹார்டாக இருந்தது. அட்டை பூச்சிங்கள்லாம் நிறைய இருக்கும் அங்கே. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ப்ளஸ் ஒரு தேர்ட்டி டேஸில் படம் முடிச்சிடலான்னு நினச்சோம். ஆனால் அப்படியே இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி ஃபிஃப்டி டேஸ் கிட்டே போயிடுச்சு இந்த படம். Thanks to Prashanth sir. ஆனால் அவர் தான் என்னை ஃபஸ்ட்டு டிசைட் செலக்ட் பண்ணார். அபிலாஷ் சொன்னார், ஒரு நல்ல கேமராமேன் இருக்கார். ஸோ எங்கேயும் காம்ப்ரமைஸ் ஆகாமல் ரொம்ப அழகாக இந்த படத்தில் என்னை காட்டியிருக்காங்க. So thanks to him and thanks to producer doctor And Tojo main producer. இவர் சொன்னார் பிரதரு அபிலாஷ் வந்து எல்லாருக்கும் அவர் தான் டீ கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி. டீ ஜென்ஸுக்கெல்லாம் கொடுக்க மாட்டார் அவர், வெறும் கேர்ள்ஸுக்கு கொடுத்துட்டு இருப்பாருங்க. ஜென்ஸ்க்கு பிஸ்கட் கொடுப்பார் வந்து அல்வா. ஸோ thanks to producer. ஏன்னா எங்கேயும் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் படம் நல்லபடியாக வரணும், அது மட்டும்தான் அவரோட குறிக்கோளாக இருந்தது. ஸோ நல்லபடியாக படத்தை முடிச்சு கொடுத்துருக்காரு. அண்ட் ப்ளஸ் பெரிய ஆடியோ ரிலீஸ் செட்டப்பும் பண்ணி கொடுத்துருக்காரு. So thanks to him. And Abhilash thanks. கண்டிப்பாக அடுத்த படமும் நம்ம பண்ணலாம். ப்ரொடியூசர் கிட்ட கேட்டு போகிறேன். ஸோ வேறு ஆ ஹவுஸ் பேஷன் சார் மெயினாக. ஸோ இந்த படத்தோட இப்போ விழாவோட நாயகன், இவ்வளோ ஃபிஃப்டி இயர்ஸ் ஒரு லெஜெண்ட் எனக்காக தமிழ் இண்டஸ்ட்ரியில் மீன்ஸ் மியூசிக் போட்டிருக்காருன்னா ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. So thanks sir. So background score உங்களுக்கு கேட்டேன். பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து அப்படி ஒரு மீன்ஸ் ஹார்ட் ஒர்க் பண்ணி அவர் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக பேக்ரவுண்ட் ஸ்கோருக்காகவே இந்த படம் வந்து பெரிய ஹிட் ஆகும்னு நம்புகிறேன். அண்ட் சாங்ஸ் கூட ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ thanks to you. கண்டிப்பாக அடுத்த அடுத்த படங்கள் நம்ம வேலை செய்யலாம் சார். அண்டு வேறு யார், மதன் சார், எல்லாரும் எல்லாம் நல்லா ஒர்க் ஹார்ட் பண்ணியிருக்கோம். ஹரீஷ் பேரடி சார். ஸோ எல்லாருக்கும் thanks. And கண்டிப்பாக இந்த படத்தை போய் தேட்டரில் போய் பாருங்கள். அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks to all.